சார், தமிழ் தெரியாதவங்க தமிழ்நாட்டில் எந்த மொழியில் வேணாலும் பேசலாம், இது தப்பே இல்லை. தமிழ் தெரிஞ்ச நீங்கள் ஏன் சார் இங்கிலீஷில் பேசுகிறீங்க? சொல்லுங்கள் சார். தமிழ் தெரியாதவங்க அவங்களால பேச முடியாது, எந்த பாஷையிலும் பேசலாம். தமிழ் தெரிஞ்ச நீங்கள் ஏன் சார் இங் இங்கிலீஷில் பேசுகிறீங்க? தமிழ்நாட்டில் எல்லா பேர்த்துக்கும் இங்கிலீஷ் தெரியுமா? தாத்தா பாட்டிக்கு இங்கிலீஷ் தெரியுமா? சொல்லுங்கள் சார். நாங்கள் படிக்கிறத படிக்க விடாமல் கெடுத்துருவீங்க. நீங்கள் இங்கிலீஷ் படிப்பீங்க, ஹிந்தி படிப்பீங்க, படிச்சுட்டு ஹிந்தியில் பேசுவீங்க, இங்கிலீஷில் பேசுவீங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? சொல்லுங்கள் சார். எதாவாச்சும் சொல்லி பேசி எழுதி வச்சுட்டு போகிறீங்க. இங்கே அனுபவிக்கிறது நாங்கள் தானே, உண்மை தானே சார்? பேசுகிறது ஒன்று, செய்கிறது ஒன்று, அது எப்படி சார்? புரிஞ்சு பேசுகிறீங்களா, புரியாமல் பேசுகிறீங்களா சார்? தமிழ்நாட்டில் எத்தனை பேர்த்துக்கு இங்கிலீஷ் பேச தெரியும்? சொல்ல முடியுமா சார்? எல்லாத்துக்கும் தெரியாதுல்ல. எனக்கெல்லாம் நிறையா பாஷை தெரியும், நிறையா பாஷை புரியும், எந்த பாஷையும் பேசுவேன். புரியலனாலும் பேச தெரியலனாலும் புரியும். ஒரு மொழியை கற்றுக்கிறது தப்பே கிடையாது. எந்த மொழியும் யார் வேணாலும் பேசலாம்ல. நீங்களே பேசக்கூடாதுன்ட்டு நீங்களே இங்கிலீஷில் பேசுகிறீங்களே, இது சரியா? சொல்லுங்கள் சார். ஹிந்தி வேணாம்ட்டீங்க, சரி ஏற்றுக்கிறேன். இங்கிலீஷு வேணாம்ட்டீங்க, அப்புறம் எதுக்கு இங்கிலீஷில் பேசுகிறீங்க? இங்கிலீஷில் பேர் இருக்கக்கூடாதுன்றீங்க, அப்புறம் எதுக்கு இங்கிலீஷில் பேசுகிறீங்க? வெளிநாட்டில் போய் பேசுங்க, அதனால் ஒன்றும் இல்லை. பக்கத்து நாடு போங்க, பேசுங்க, இதை தப்புன்னு சொல்லலை. அவங்களுக்கு தமிழ் தெரியாதுல்ல, உண்மைதானே சார்?
இப்போ ஒரு மனுஷன் எத்தனையோ மொழியை கற்றுக்கிறதுனால என்ன தப்பு? எவ்வளவோ படிக்கிறதுனால என்ன தப்பு? ஏதாவது தப்பு இருக்கா? எந்த தப்பும் கிடையாது. அடுத்து நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் கருப்பு கலரை விரட்டுவோம்ன்றீங்க. எப்படி விரட்டுவீங்க? தமிழ்நாட்டு மனிதர்கள் ஆண்கள் பெண்கள் பூரா கருப்பு. பார்த்துருக்கீங்களா? அப்படி எங்களை பூரா விரட்ட போகிறீங்களா? சொல்லுங்கள் சார். சிவப்பு சிறப்புன்றீங்க. சிவப்பு கலர் ஜல்லிக்கட்டு காளைக்கே பிடிக்க மாட்டுதே. ஜல்லிக்கட்டு காளையை பார்த்துருக்கீங்களா? இப்போ எல்லாம் ஏன பார்த்தாலும் ஓடிக்கிட்டு இருக்கு. சிவப்பு கலர் கண்டா ஜல்லிக்கட்டு காளை எதுக்கு விரட்டி முட்டுது? நாங்கள் சொல்லி கொடுத்தோமா? இல்லை நான் சொல்லி கொடுத்தேனா? நான் படித்த படிப்பை சொல்கிறேன், நான் பார்த்ததை சொல்கிறேன். உண்மைதானே? நீங்கள் கருப்பை விரட்டமுன்றீங்க, ஜல்லிக்கட்டு காளை சிவப்பு பூரா விரட்டுது, எப்படி விரட்ட முடியும்? காளைக்கு யாராச்சும் சொல்லி கொடுத்தாங்களா ஜல்லிக்கட்டு காளைக்கு? சொல்லுங்கள். அது தமிழ்நாட்டில் மண்டையில் எதுக்கு கருப்பு முடி அடிக்கிறீங்க? கருப்பு கலர் பெயிண்ட் அடிக்கிறீங்க? சிவப்பு பெயிண்ட் வாங்கி அடிச்சுக்கோங்க, அது மட்டும் பிடிக்கும். உங்களுக்கு சிவப்பு பிடிக்க முடியாது, சிவப்பு மையம் வாங்கி அடிக்க முடியாது நம்ம தலையில், தலைமுடியில். உங்களுக்கு கருப்பு பிடிக்கலையா? ரைட்டு. அதுக்காண்டி தமிழ்நாட்டில் இருக்க கருப்பை பூரா விரட்டமுண்டா? எந்த கருப்பை விரட்ட போகிறீங்க சொல்லுங்கள். நான் பத்து வயசாக இருக்கும்போது ராஜீவ்காந்தி இறந்துட்டார். ஒருத்தர் சொல்கிறேன் தமிழ்நாட்டுக்காரர் எல்டிடின்றேன். அன்னைக்கே நம்மளுக்கு மண்டையில் சிறுண்டு ஏறிச்சு. அன்னையிலேருந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன் தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு. தமிழ்நாட்டு முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி ரோட்டில் உட்காந்துருந்தார். நீங்களாம் மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க டாக்டரோட கசிலி வெட்டி கட்டி கிழிஞ்சு போய் டிவியோட பாட்டு போட்டீங்களே, யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலடு, நூலும் இல்லை வாலும் இல்லை வானில் பட்டம் விடுவே நாடு. அந்த நாள்லேருந்து நாங்களும் அரசியலை படிச்சு தான் இருக்கோம் என்ன நடக்குதுன்ட்டு.
அவ்வளோ பெரிய தலைவரே ரோட்டில் உட்கார வச்சிட்டீங்க, தெரியுமில? கண்டிப்பாக ப்ரெஸ்ஸுக்கு நியூஸ்க்கு தெரியும், அவங்ககிட்ட இருக்கேன் வீடியோ. உட்காந்தாருல ரோட்டில், கச்சிலி வெட்டி கட்டியிருந்தார், கிழிஞ்சு இருந்துச்சு மொழிக்கிட்ட. அவங்க பொண்ணு உட்காந்தாங்க. அந்த நாள்லேருந்து நாங்களும் படிச்சுட்டு தான் இருக்கோம். இந்த வாழ்க்கையெல்லாம் தேவையில்லைன்னு விலகிக்கிட்டோம். நான் இன்னும் படிக்கணும் சார், நான் நிறையா படிக்கணும். படிக்காமல் எப்படி இந்தியா பிரதமரவே படிக்கலன்னு கேவலப்படுத்துனீங்க. அஞ்சு வயசு பிள்ளையோட கேள்வி கேட்குது, மோடி படிக்கலன்ட்டு சொன்னாங்களா? இப்போ தான் நடந்தது அது. கலைஞர் உட்காந்து கூட மாந்திருப்பீங்க, ராஜீவ்காந்தி செத்ததை கூட மாந்திருப்பீங்க. ஆனால் இந்த படிப்பு விஷயத்தில் வந்து இப்போ தான் நடந்துச்சு. மோடி படிக்காத டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வச்சுருக்காருன்ட்டு. நான் தான் படிக்கலையே, என்னையும் கேவலப்படுத்த போகிறீங்களா? எனக்கு தேவையா? இன்னும் நான் படிக்கணும். அரசியல் பண்ணுறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க சார். ஒன்றுக்கு ஒன்று அடித்து உருண்டுக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள வச்சு பண்ணுங்க. பிடிக்காத ஏன் செய்ய சொல்கிறீங்க? பிச்சை போடுறது எனக்கு பிடிக்காது, மக்கள்கிட்டேருந்து பணத்தை பிடுங்கிறது எனக்கு பிடிக்காது. நீங்கள் அதுக்கு தான் கூப்பிடுறீங்க. நீங்கள் தான் ஆள் இருக்கீங்க, எவ்வளோ பேர் இருக்கீங்க, அரசியல் பண்ணுங்க. உங்களை பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லையே. என் வீட்டில் கேஸ் ஏறிச்சு நான் கத்துறேன், என் வீட்டில் லைட்டு பில்லு ஏறிச்சு கத்துறேன், என் வீட்டில் மூணு லட்ச ரூபா கடை இருக்குன்னு சொன்னீங்க நான் கத்துறேன். இது நான் மக்களோட மக்களாக தான் கத்திக்கிட்டு இருக்கேன். பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன். இதெல்லாம் நாட்டில் நடக்கிறது தானே சார். ரோட்டில் எத்தனை பேர் டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, பூரா அரசியல் கூப்பிட வேண்டியதானே? ஏ சார், எத்தனை பேர் அரசியலில் என்ன என்ன செஞ்சீங்கன்னு கேட்டேன், ஒரு பதில் இல்லை. பிச்சை ஓட்டது மட்டும் சொல்லிடாதீங்க. அது நம்ம நாட்டுக்கு அழகு கிடையாது, நம்ம வீட்டுக்கு அழகு கிடையாது. வேற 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 ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். என்ன சார், நம்மளுக்கு அரசியலுக்கும் செட் ஆகும், ஆனால் செட் ஆகலை எனக்கு எனக்கு செட் ஆகலை. நீங்கள் பேசுகிற வார்த்தை அடித்து மல்லு கட்டிக்கிறது, முதலமைச்சரை கொண்டு வந்து ரோட்டில் உட்கார வைக்கிறது, பிரதமரை குண்டை வச்சு ஓட கொல்றது, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? ஆ? பிரதமர் செத்த அன்னைக்கு ஆர்மி இருந்துச்சா இல்லையா? அன்னைக்கு காவல்துறை இருந்துச்சா இல்லையா? இப்போ பூரா கட்டி போட்டீங்க, உண்மை தானே? எனக்கு பத்து வயசுலேருந்து தெரியும், போலீஸ் முன்னாடி ஓடு, நாங்கள் பின்னாடி ஓடிக்கிருப்போம் ஆடு மேய்க்கும் போது. அவங்க சாராயம் காய்ச்சறவரை பிடிக்க போவாங்க, நாங்கள் போலீஸை கண்டு பயந்து ஓடுவோம். எங்களுக்கு பத்து வயசில் எங்களுக்கு விவரம் தெரியாதுல்ல, போலீஸ் வருதுன்னு ஓடுவோம். அன்னையிலேருந்து போலீஸ் இருக்குது, ஆர்மி இருக்குது. இது எங்களுக்கு தேவையா? வாழுங்க, எப்படியோ வாழுங்க. என் குடும்பத்துக்கு கஷ்டம் வரும்போது நான் கத்துறேன். லைட்டு பில் ஏறுது, பெட்ரோல் ஏறுது, அதுக்காகத்தான் நான் போராடுறேன். வேறு உங்களுக்கு அரசியலுக்கு வரணும்ல எனக்கு ஆசையும் கிடையாது, அந்த எண்ணமும் கிடையாது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வா விஷயமும் சுத்தமாக எனக்கு பிடிக்கல. என்ன மாதிரி எத்தனையோ பேர் பூராத்தி வம்பா தான் அரசியலுக்கு இழுத்துருக்கீங்க. நான் படித்த படிப்பில் பார்த்தா அப்படி தான் தெரியுது. நீங்கள் பெட்ரோல் போடுறதுக்கு, நீங்கள் கார் வாங்குறதுக்கு, நீங்கள் வெள்ளை ட்ரெஸ் போடுறதுக்கு, நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நாங்கள் தான் கிடச்சுமா? ஏ சார், இந்த வழியில் என்னால் செய்ய முடியாது. அதுவும் ஏழை மக்கள் சொத்தை அடித்து பிடுங்க என்னைய கூப்பிடுறீங்களே, பண்ணுங்க. நான் ஆயிரம் பேர்த்தில் நான் ஒருத்தனை கத்திட்டு போகிறேன். சரியா சார்? நம்மளுக்கு இதுக்கும் செட் ஆகாது, நீங்களா பண்ணிக்கோங்க. எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்கள வச்சு பண்ணுங்க. சரியா சார்?